சிவாய நம. நான் உங்கள் Karuvandu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ஆன்மீக பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை கற்பூரங்க. இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது எல்லா ஒரு ஆன்மீக நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்குங்க. நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, இந்த பச்சை கற்பூரத்தை வாங்கிட்டு வந்து மஞ்சள் தண்ணியில் கலைச்சி வீட்டில் தெளித்து விடுங்க, கடைகளில் தெளித்து விடுங்க, வியாபாரம் ஓஹோன்னு இருக்கும், வீட்டில் செல்வாக்கு கூடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் தவறுங்க. பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது நாராயண பெருமாளுக்கு உகந்ததான ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அதாவது திருப்பதியிலாகட்டும் எங்கேயுமே நான் பெருமாள் கோயிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பச்சை கற்பூரம் தான் கடைசி அலங்காரம் பண்ணி அந்த வாசனை திரவியமாக பூசுவாங்க. அதை வந்து நம்ம காலில் போட்டு மிதிக்கிறது தப்புங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த பச்சை கற்பூரத்தை வந்து ஒரு உப்பு, ஒரு கண்ணாடி ஜாடி எடுத்துக்கோங்க. அதில் உப்பு கொட்டிக்கங்க. உப்பு கொட்டிட்டு ஒரு சிட்டிகை மஞ்சள், பச்சை கற்பூரம், ஒரு சிலுவான காசு, அதாவது சில்லறை காசு அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த சிலுவான காசு நாணயங்களை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரியெல்லாம் மேலே வச்சு ஒரு எலுமிச்சம்பழம் வச்சு அதை வந்து நம்ம வீட்லேயோ அல்லது பூஜை நம்ம கடையிலேயோ வந்து அதை வச்சுட்டு பூஜை பண்ணுங்க. அதாவது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உப்பு லட்சுமிங்க, காசு வந்து குபேரனுக்கு உகந்தது, பச்சை கற்பூரம் பெருமாளுக்கு உகந்தது. இதெல்லாம் நம்ம நினச்சி வச்சு பார்க்கும்போது பணவசியம், தனவசியம், மக்கள் வசியம் இதெல்லாம் ஏற்பாடுங்க. அதுக்காக தான் வந்து இந்த பொருளை பாதுகாப்பாக வைக்கணும்னு சொல்கிறது. இதை வந்து தேவையில்லாமல் நாம் வீட்டில் வந்து தண்ணியில் கலந்து தொளிக்கிறதோ அல்லது வீடு துடைக்கிறதோ இந்த மாதிரி வந்து இதை வந்து யூஸ் பண்ணக்கூடாதுங்க. அதனால் இனிமேல் யாரும் இந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்க. பச்சை அதுக்கும் அதில் வந்து நம்ம சூடம் இருக்குது இல்லைங்களா, நம்ம கடையில் விற்கிற கற்பூரம் இருக்குது இல்லைங்களா, நம்ம வந்து கோயிலுக்கெல்லாம் போனால் பற்ற வைக்கிற கற்பூரம், அதை வச்சுக்கோங்க. அதை வச்சு வேணால் நீங்கள் மஞ்சள் தண்ணியிலையோ அல்லது வெறும் தண்ணியிலையோ வந்து இறச்சி விடுங்க. அப்படி இறச்சி விட்டீங்க அப்படின்னா வீடு வந்து சுபிசுமாக செல்வாக்கோடு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்காக வந்து தயவு செஞ்சு பச்சை கற்பூரத்தை வந்து எக்காரணம் கொண்டு அதை வந்து சேர்த்துக்காதீங்க. அடிஷ்னலாக இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா,